வணக்கம். இயற்கை விவசாயி G.S. சீனிவாசன், கள்ளக்குறிச்சி மாவட்டம் நிரமதி கிராமத்துலேருந்து பேசுகிறேன்.
இந்த கல்
பாரம்பரிய முறைப்படி எள் கொப்பரை வந்து வேக வைக்கணும்.
ஒரு கல் வை. அந்த கல் அந்த அந்த கல்.
இந்த கல் எடுத்துடணுமா?
ஆ வை
எள் கொப்பரை வேக வைக்கிறதுக்கு சுற்றிரும் இது தடவி கீழே வந்து
வை அந்த கல் வாட்டில் வை. ஆ
சக்கையை வைக்கணும்.
என்னம்மா கல் ஒன்றுமே வருது.
இல்லை
தடவி
நன்றி.
சாம்பல் தடவி வைக்கலை சுற்றி
அந்த வைக்கல கொஞ்சம் நான் எடுத்தாங்க. அதுக்கு இது பள்ளமாக இருக்குது கல்.
சரி, நல்ல கல் உயரமா இல்லாத பழவியா
தயார் பண்ணி வைக்கணும்.
இந்த கல் பள்ளமாக அப்படின்னு நம்ம எங்கே வச்சுக்கோங்க.
நல்லா கொட்டிட்டு இதே போல்
இரு, நெல்லுக்கு ஒரு சிப்பு கொட்டுவோம்.
தண்ணி வந்து ஊற்றி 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 ஊற வைக்கணும்.
இன்னும் ஒரு சிப்பு கொட்டியா நல்லா இருக்கு. இன்னும் ஒரு சிப்பு எடுத்துருவா.
இன்னும் ஒரு போட்டு வச்சிடலாம். 52 வேலை போதுமா?
தண்ணி நிறையா இருக்குது.
போதும்.
போதும் போதும்.
போதும், கொஞ்சம் நெல் கொட்டலாம்.
இன்னும் கொஞ்சம் நெல் கொட்டிக்கலாமா?
இன்னும் கொஞ்சம் கொட்டு போதும், தண்ணிலாம் போதும்.
இன்னும் ஒரு அரை சாக்கு கொட்டினா போதும்ல.
ஆ, அவர்கிட்ட 1000 ஒரு சாக்கு எடுத்தா.
ஆ,
தண்ணிலாம் நிறையா இருக்குமா.
ஆ, நல்லா இருக்குதும்மா, போதும்மா. இது வேறு பயமாக இருக்குது. இதை நமக்கு பயமாக இருக்குது.
ஒன்றும் பயப்பட வேணாம், எல்லாம் நன்மைக்கு.
அந்த துண்டு எடு முதல்ல.
ஆ, அடுப்பு பற்ற வச்சாச்சு.
சின்ன இது என்ன இது?
அது வேப்பக்கொட்டை கரைசல்.
இது சீக்கிரம் ஒரு பக்கம்.
ஆ, வர எடுத்து வச்சிடலாம்.
இந்த ஆச்சு.
நெல் வெந்து நல்லா மேலே வரணும்.
ஆமாம்.
நல்லா மேலே வந்துருச்சுன்னா வெந்ததுன்னு அர்த்தம்.
ஆ
இப்போ நல்லா வெந்துருச்சு சாந்தி.
ஆ,
நல்லா வாசம் வருது. ஏம்மா, எது வேணுமா?
அது என்ன பண்ண, இது
ஒரு அண்ணி கூட
வாசம் அடிக்குது.
அள்ளிட்டு கொட்டா இது மேலே கொட்டா அது தூங்கிக்கும்.
எடுமா. ஆ
நாடகம் போடுறோம்.
ஆ,
ஏம்மா, ஒரு அண்ணி கூட எடுத்து மண்ணு எடுத்து.
இது நல்லா வெந்துருச்சு. அதனால் இது கூட போடும்போது ரெண்டும் ஒன்றா கலந்துரும். இல்லைன்னா இது வந்து இன்னும் அதை எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் இது வெந்துக்கிட்டே இருக்கும்.
சரி.
நல்லா சூரிய ஒளி வருவதற்கு முன்னே நல்லா பரவலாக கிண்ட வேண்டும்.